Very very dangerous man MKR Maruthamani and wonderful performance. என்ன உன்னை காத்திருக்காங்களோ, இன்னைக்கு குழாயத்திட்டு வந்துட்டானே.
நாராயணா நாராயணா,
அட நாராயணா.
உனக்கு ஓராயணா.
தாத்தா இங்க வாங்களே. தாத்தா
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, என் பேரா பேரா என் தடியடு.
ம் தடி எங்க இருக்கு?
அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
என்ன சொல்றியா?
அவன் ஜாக்கி ஏற்றுவேன், கிரிஷா செல்லுவோம்ன்றேன்.
அவர் தடி எங்க இருக்குன்னு கேளுங்களே.
நீ திருந்த மாட்ட மயிறு மாலை.
இப்ப என்ன கேள்வின்னு வைக்கிறா?
அவன்
தாத்தா என்னமோ சொல்றாரு பாரு. ஏன் கோத்தா என்ன சொன்ன நீ?
தடியை பிடிச்சி கையில தரவா?
என்ன தரவா?
தடிய
அதை வச்சு நான் என்ன பண்ணேன்?
தண்ணி பிச்சு எடு.
எனக்கு வேண்டாம் அது. வயசான காலத்துல ஏங்க இப்படி ஜாமான தூக்கிட்டு திரியுறீங்க? உங்களுக்கு சுளுக்கு விழுந்துருச்சுன்னா என்ன பண்றது?
சாமியார் இல்லைன்னா வேலை செய்ய முடியாதுல்ல.
நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் அகனகன உட்காந்து பாட்டு பாடுவேன்.
பாட்டு பாடுவீங்களா?
ஆமா,
எப்படி பாடுவீங்க?
ஏய் ப்ரோ, பாட்டு பாடுவீங்களா?
ஏங்க ஏங்க ஏங்க, பாடுறதுக்கு மைக்கு வேணும்.
எங்க பாருங்க.
நீங்க எதுல பாடுவீங்க?
உள்ள வச்சிருக்கேன்ல சாமியான் பூரா உள்ள வச்சிருப்பேன்.
இருக்கா? உள்ள வச்சுக்கிட்டு வெளியில சீன் போடலாமா?
தேவைப்பட்ட நேரம் சாமான வெளியே எடுப்பேன்.
எங்க நீங்க போங்க, மைக் எடுத்து பாடுங்க பாப்போம்.
மைக்கு உங்க நாராயணன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆம்பளை குளம்
மணி என்ன
இது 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 எப்படி ஆம்பளை கொலான்னு சொல்றீங்க? ஹலோ,
கண்டங்கரு ஒஞ்சரா கீச்சா.
யோ இந்தாயா கிரிச்சா புருச்சா வச்சுக்கிட்டு வாயா.
அடிச்சாலும் நாலு அடி அடிச்சுக்க. அதனால கிரிச்சா புரிச்சா நோத்தா
என்ன இந்த பொம்பளை குழாய் எப்படின்னு இருக்கு?
சீரக தாத்தா, நான் கேக்குற பதில் சொல்லுங்க தாத்தா. இது என்னது ஆம்பளை கொலான்னு நீங்களே, இது என்னது?
சொல்லுங்க. இது ஒன்னது இல்ல.
ஆ
இது என்ன?
ஐயோ, அவர் சொன்ன அமைதியா இருங்க, அமைதியா இருங்க தாத்தா.
ஆமா சாமி.
சொல்லுங்க தாத்தா, இது ஆம்பளை கொலான்னு எப்படி சொல்றீங்க?
என்னத்தா அப்படி கேளு.
ஒரு வயசானவரை பக்கத்துல வர விட மாட்டேங்கிறீங்க. வாங்க தாத்தா, நீங்க வாங்க தாத்தா. இது இது ஆம்பளை
ஐயோ
ஏய்
கொலான்னு எப்படி சொல்றீங்க? தெரியாத சந்தேகத்தை கேட்க விடுங்க.
ஏ சொல்ல விடுறா.
இரு, கேட்க விட்டு லட்ட விடணும் கீரை முண்டை. அவன் உன்னை நோங்குறான் பாரு, இங்கே வச்சிருக்கான் பாரு.
வயசான காலத்துல அவர் என்ன என்ன பண்ண போறாரு? சரி இதை விடுங்க, இது சொல்ல வேணாம். பொம்பளை கொலா எப்படி இருக்கும்?
இரு, ஆம்பளை குழாய்க்குன்னு விளக்கம் சொல்லல.
அந்த சொல்ல விட மாட்டேங்கிறாருல்ல.
ஆம்பளை குழாய்ண்டா அந்த நீட்டிக்கிட்டு இருக்கா.
தூத்துக்குடி கொத்தனாரி பக்கத்துல பாம்பு.
என்னது? யாரு? ஏங்க அவர் என்னமோ சொல்றாரு, இங்க வாங்களே.
ஐயோ தலைவா, தலை எங்க இருந்த தலைவா?
ஏங்க
இவன் சிமெண்ட் முடி எப்படி அவன் பொத்துருவியா?
என்ன என்ன பண்ண போனீங்க?
இவன் நடைய பாருவேன்.
அப்படியா நடந்து போன கொன்று. நீங்க சொல்லுங்களேன்.
மணிகண்டா
ஆத்தி
ஏய் என்னடா
நீங்க இருக்கும் போதே பின்னாடி பட்டு பட்டுன்னு அடிக்கிறேன்.
எப்படி எப்படி
என் செல்லத்தை அடிக்காதீங்க, என் செல்லத்தை அடிக்காதீங்க, என் தங்கத்தை அடிக்காதீங்க, என் புச்சு மாவை அடிக்காதீங்க, என் செல்ல குஞ்சை அடிக்காதீங்க.
ஐயோ தலைவா, எங்க இருந்த தலைவா அத்தனாளா?
சீனா சரி தானா மாலாலாம். ஹை,
ஐயா ஐயா, அந்த ஊருக்காரங்க இருந்தா வாங்கய்யா, இல்லைன்னா கொலக்கத்தில் உள்ள போயிருவாங்கய்யா. அதான் இந்த 100 நாள் வைக்கிற ஆளுங்கெல்லாம் வந்துருங்க.
ஏன் அந்த ஆத்தாலாம் கூப்பிடுறிய?
ஆ அவங்க தானே காசு கொடுக்குற முதலாளி.
வெயில்ல வேலை பார்த்துட்டு உட்காந்துருக்கு, ஏன் கூப்பிடுறீங்க? ஆமா, இப்ப என்ன பண்ணணும்?
ஐயா
ஆ இன்னும் கொஞ்சம் அதான் அதான் இந்த காசை வைக்க பையன் இல்ல.
இப்ப என்ன பண்ணணும்? கடிச்சிருந்தா தான் தெரியுமே.
அப்படியே ராசா
ஏன் இரியா, பின்னாடி என்னையா பண்ண?
பின்னாடி என்னடா பண்ற? பின்னாடி சிமெண்ட் முடிய கலவான்றானா? சிமெண்ட் முடிய கலவான்றானா?
இல்ல தொடலையே.
கடிச்சிட்டான்.
அது தொடாம அள்ளுவேன், மூடி பிரிக்காம அள்ளுவேன்.
ஏ உண்மையை சொல்லு, துணியை கடிச்சியா என்ன கடிச்சியா?
துணியை கடிக்கிறானா?
நாங்க பின்னாடி கடிச்சு வச்சிருவோம்.
அதான் இந்த யாரா நோத்தா?
தாத்தா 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 இங்க வாங்க தாத்தா, கூப்பிடுறேன்.
கிண்டலா
அது என்னடா கிண்டுலா நொண்டுலா நோத்தா?
நோத்தா நம்மளாம் பேசாதீங்க.
கர்படா
கல்பனாவா
மாடி பொட்ட புள்ள வெளியே நீ ஆடு பொத்து, நீ தர,
போயிட்டாரு கோச்சுக்கிட்டு தாத்தா. நீ மூடு.
நீ கலட்டு.
நான் குத்துறேன்.
நீங்க எப்படி ரெண்டு பேரும்?
அது அப்படிதான்.
போன ஜென்மத்தில் நான் காக்கடையா இருந்தேன், அதே பின்னாடியே வருவேன். உன்னை ஒரு ஏந்து ஆந்து விட்டுருவேன்.
ஆமா, நீங்க எழுந்துட்டாலும்.
அவ பிள்ளை நல்லா வாரு. பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வந்து சோறு நாங்க கேட்கல.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே கிச்சு சமான சோறு நாங்க கேட்கல.
அவன் வர்றதுக்குள்ள ஒரு
என்னது அதை போய் நீங்க ஏன் பண்றீங்க?
நான் வர்றதுக்குள்ள நீ என்ன பண்ண போற?
அவர் என்ன சொன்னாருன்னா
நான் வர்றதுக்குள்ள ஒரு
அப்படிதான் சொன்னார்.
மெண்டலா
ஏய் வாங்க, வரதில்ல வாங்கப்பா, வரதில்ல நான் ஆள் கூப்பிட்டு வரேன்ப்பா.
எதுக்குப்பா அந்த ஆளோடக்காரன் என்னமோ வாட்ச் காட்டுறாரு.
நீ கூப்பிட்ட வேலைக்கு.
துண்டு போட்டு இருக்கேன் நண்டு மாட்டிருக்கேன் சிரிக்கிறா ஊம்பு.
அதான் நான் ஒரு பாட்டு பாடுறேன், நீ ஆடுறியா? ஆ?
நீங்க பாடுங்க செல்லம், நீங்க பாடுங்க. நீங்க பாடினா நான் ஆடாம இருப்பேனா? ஆனா எதுக்கு எங்க மாஸ்டர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்.
ஐயோ, இவர்தான் உங்க மாஸ்டரா?
டான்ஸ் மாஸ்டர் இவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தது.
இவர்தான் உங்க மாஸ்டரா? மாஸ்டர் வாயப்பாரு.
ஏன் வாயை பாக்குறீங்க? கொஞ்சம் கீழே இறக்கி இதை பாருங்க.
ஏய் அப்புறம் உன் மடுவில் குத்தி போடுங்க.
அன்னத்தை பார்த்து அப்படி வாத்தா.
அது ஏன் வாய் ஒரு மாதிரி போகுது?
அது என்ன வாயை வேற அப்படி கொண்டு வர்ற?
சிட்டுக்குருவி இது மாதிரியே இருக்கா?
போட போட.
இன்னும் ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்க மிஸ்டர் சூத்துவத்தி.
இன்னொரு தடவை, இன்னொரு தடவை.
அன்னத்தை பார்த்தியா?
ஏய்
ரிமோட் பட்டனை மாற்றி விட்டாங்க.
இது என்ன
ஐயா ஐயா, அது என்ன அப்படி போகுது? அண்ணே ஒண்ணு விட்டு அடிச்சுக்காதண்ணே.
அன்னத்தை பாத்தியா? ஆட்டுதா ஆட்டு.
அதே மாதிரி ஆடணும். அது என்ன கடைசியில அந்த வார்த்தையை சொல்லு.
அண்ணே நீ பாடுன அண்ணனை பாத்தியா
அண்ணன் அப்பப்ப கேக்கேனா அப்பாத்தியா
ஐயோ ஐயோ ஐயோ
அண்ணனை பாத்தியா? அப்பத்த கேட்டியா?
கேக்கேனா அப்பாத்தியா.
ஏ ஏ ஏ ஏ. அன்னத்தை பாத்தியா? அத்தாத்தியா? எதுவுமே கொண்டு வர மாட்டாங்க. போடா.
அந்த பாட்டுல அத்தாச்சின்னு வராதே.
ஏய், நல்லா வாயில வந்துடும். அப்புறம் நான்
மணினே அதனே நெத்தியில.
ஒரு நாள் மாதிரி ஒரு நாள் இருக்க மாட்டேன்.
இட்லிக்கரா இட்லிக்கரா இட்லிக்கரா.
என்ன இட்லி கடை? நாத்தா இட்லி கடை, இட்லி கடை. காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல, காத்து உள்ள, காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப சுத்து.
அண்ணே நீ பாடுனே, நல்லாதான் பாடுற, பாடுனே.
நீ என்ன சொன்னு நான் கேட்டுட்டேன்.
ஆஹா
சூப்பர் சூப்பர். பப்புன்னு வேற குரண்டி சுப்பிரமணி. கணேஷ் வேலை போடுறியா? எப்படி எப்படி உன் குஞ்சு எந்திரிக்கும்?
கொரட்டி சுப்பிரமணி.
இப்போத்தான் முண்டமா போக போற.
இல்லை, கொரட்டி சுப்பிரமணி அவங்க முதல் இடத்துக்கு வரட்டும். அடுத்து நாரதர் வள்ளி தர்க்கத்துக்கு வர வேணாம். நீங்கள் மட்டும் நடிங்க. கிராமத்து சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அவங்க வந்து முதல்ல வரட்டும். அவன் நாங்கள் ஊராக கேட்டுக்கிறோம். அவங்க வந்து நடிக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடி நீங்கள் மட்டும் நடிங்க.
அதான் சும்மா.
நாரதர் வள்ளிக்கு தர்க்கத்துக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அவங்க வந்து நடிச்சுக்கிட்டு வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடாது.
ஓல்டேஜ் கம்மி, கரண்ட் புல்லு கூட.
இப்ப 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 உள்ள வர நாங்க
இப்போ நடிங்க, இப்போ நடிங்க. ஆனால் வந்து இப்போ வந்து நடிங்க.
அது அவர் நம்மள சொல்லணே அவருப்பா. இது என்னன்னு தெரியுதா? இது பார், மேடை கிடையாது, டாஸ்மார்க் பார். நாங்கள் சப்பலை பண்ணுறவன். அந்த பிள்ளை கம்பி மேலே நடக்கிறவன் போல.
தண்ணி கொண்டு வரவா? தண்ணி கொண்டு வரவா? முறுக்கு கொண்டு வரவா?
அது வந்து வேணாப்பா.
இவங்க 4 பேரும் ஊற்றி கொடுக்குறவங்க.
நீ என்ன நல்லதா பேசி நல்ல நாட்டுக்கு நல்லது பேச.
இது மேடையே இல்லை, அதானே. அப்புறம்
நீ தண்ணியை போட்டு வந்து மேடையில் பேசுற பேசலாமா?
ஆ
முதல்ல தண்ணியை போட்டு வந்து மேடையில் பேசுறாலும் பேசலாமா? தண்ணி போட்டு பேசக்கூடாது. தண்ணி போட்டு மேடைக்கே வரக்கூடாது. வரலாமாப்பா?
கட் பண்ணாத, அப்படியே ஓடணும். இப்போத்தான் வேட்டி அளவு போகுது. மாடு பொடி மாடு. ஏப்ப நீ தள்ளி விடுறியா, ஒத்தரம் கொடுக்குறியா? ஆனால் என்கிட்ட இருங்க, நான் ஏனே ஓடு. குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி
நீ எவனாவது மேல வந்தேன்னா வெட்டி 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 போட்டு போறோம்டா. எவனாவது இங்க வாங்க. நீங்க கொரண்டு சுப்பிரமணி குரங்கு சுப்பிரமணி
குரங்கு சுப்பிரமணி, சுப்பிரமணி, சுப்பு சுப்பு, குரங்கு சுப்பு.
ஆத்தா பொழந்துருவாங்க ஒருத்தனா. துப்புனி தப்பு.
தலைவட்டா
உன் முகரைய பாரு, முகரை.
வாட்டு மிஸ்டர் கண்டகருவ முண்டை.
பெரியசாமி நினைவாக தானப்பா? பெரியசாமி நினைவாக பெருசு இளைஞர்களா?
சுப்பு
சுப்பு, குரங்கு சுப்பு.
என்னடா வாயை திறக்கல ஒருத்தன் கூட. எனக்கு 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கார்கள். அவர்களுக்கும் ரசிகர் மன்றத்தாருக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
இது என்ன மேல நல்லா இருக்கு, கீழே
தன்னானே தாமர பூ புள்ள தள்ளாடும் வண்டியில்.
ஏதன்னானே அமரப்பு உள்ள தள்ளாடும் தண்ணீரே.
வெள்ளிக்கிழமை சும்மா இருந்தேன்னா உன்னை பொளந்துருவேன்.
ஆமா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விளக்கு போடுவாரு.
ஏன் இன்னைக்கு பொழக்க மாட்டீங்களா?
ஏங்க இன்னைக்கு வந்து பொழக்காது.
அண்ணே ஞாயிற்றுக்கிழமை என்னண்ணே ஒண்ணு?
ஞாயிற்றுக்கிழமை அவரு நக்க போயிடுவாரு. ஞாயிற்றுக்கிழமை
என்னதங்க என்னதங்க?
ஒன்னதத்தை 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 ஒன்னதத்தை. ஐயோ என் தங்கத்துக்கு ஒண்ணு.
இது மிகவும் ஆபத்தான கொடிய மிருகமா.
அதையா விரல் அடிச்சு விடுறியான் பாரு.
தலைவா
இந்த கிளம்பிட்டான் பாரு அவன். அண்டா முண்டை, அவன் கீரை முண்டை.
அண்டா முண்டம்னா உங்க வாயை திறந்து ஒரு இது பாடுங்களே.
ஏ அவர் பேர் கிடைக்கிறது உண்மையை பேர் குறைஞ்சி சுப்பிரமணி.
சரி, சுப்பு செப்பு சீ, பாடி
நீ கூட தப்பு.
தலைவடா.
தொலையா முத பாடியா.
நீ பாடையா?
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்பு நீட்டனாரு.
எங்க வண்டியிலையா?
மருதங்குடி கொத்த நாரு மட்டை கம்பம் ஓட்டு நாரு. ஐயோ ஐயோ அண்ணனுக்கு வலிக்குமே.
எங்கடா ரெண்டு ஒன்றுக்கா பிடிச்சது அவனை. ஏய்
சட்டை கிழிச்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம். என் செல்லத்தை விடுங்க, புடியாதீங்க. என்னங்க ராசா சொல்றீங்க?
ஏ நான் கத்துனது
ஆ, ஏன் செல்லம் அப்படி பேசுற?
தெரியும். பிடிச்சதெல்லாம் பிடிச்சிக்கிட்டு பிதுக்குனியா?
அதனாலதான் நான் கத்துனேன்.
நீ ஏன் கத்துன?
அப்படி சொல்லாதீங்க. உங்களுக்கு ஒரு ஆள் இதுனா எனக்கு தான் துடிக்கும்.
எனக்கு பிடிச்சது உனக்கு கொலைச்சா?
அண்ணே அண்ணே பிதுக்குச்சா அண்ணே.
சரி, அதே மாதிரி உன்னை அடுத்த ஆட்டத்தில் பிடிக்கிறேன்.
ஏய் போயா. இது மயிலாடும் பாறையில நாங்க ஆடி இருக்கோம். மதுரை மீனாட்சி பொட்டலில மெடலு வாங்கி இருக்கோம். நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும் இல்ல. நாங்க போகாத ஊரும் இல்ல, நாங்க இப்ப வாங்காத பேரும். நீ பொத்து முத, நீ பொத்து,
ஏற்கலப்ப
நீ பொத்து. ஏற்படிக்க கைகள் இழந்திருக்கு.
கலப்ப நீ நேக்கா நீட்டு.
ஏ நேக்க நீட்டணுமா? என்ன சொல்றாரு? என்ன சொன்னீங்க?
அவன் ஏர் கலப்ப, நீ என்னைய கலப்பு.
வாய்ப்பில்ல ராஜா.
என்ன தெரியுமா சொல்றியா?
அது கிளம்பிட்டான்னு
அதான் அதை கிளப்பி விடுவியா, உனக்கு ஊதுத்தி தர்றான்.
ஊதுபத்தி தராரா? அதை வச்சு என்ன பண்ண?
ஊத்தி.
ஊதுபத்தியெல்லாம் ரொம்ப பெருசா இருக்கும், சூடத்தை வாங்கி வச்சு கொளுத்தி விட்டுருவோம் சாமி.
நான் கம்ப்யூட்டர் சாம்பிராணி வாங்கி தரேன்,
அது புகையாதுங்க, இதுனா கப்புன்னு பிடிச்சிரும்.
கம்பு கூட்டில் வச்சுக்க, எரிச்சு விட்டு மசத்தை கருக்கி விட்டு போ.
அப்ப டீசல் வாங்கிட்டாங்க.
படிவுள்ள ராசாத்தி வச்சிருக்கேன் ரோசா.
ஏ வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் தான்.
ஏலா அங்க அங்க நல்ல உள்ள இருக்கு, அங்கால என்கிட்ட வந்து என்னடா தூக்குற நீ?
ஏங்க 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 ஏங்க, ஏய் கொண்ட பையில கொண்ட பையில.
ஒல்லிய ஏழப்பழ ஏழ ஏழப்பழ
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
வேண்டவே ஏன்டா தூக்குற? அங்க வர ஏ வாழைத்தண்டு மாதிரி பொம்பளை பிள்ளை. போட்டு போட்டு போயிருவேன்.
ஏங்க
சுப்பு
அடிக்கிறத அடிக்கிறேன், எரச இல்லாம அடிங்கனே.
ஏங்க குரங்கு சுப்பு இங்க வாங்களே.
உங்க ஓட்டப்பழுக்கு அதுக்கு கெளுத்தி மீன் மாதிரி எரச.
காலையில இதை தாண்ட மாட்டேன்.
முண்டைக்கு ரூட்டு தெரியல, அதனால சொல்ல தெரியல. வாரு என்னடா அள்ளிட்டானடா மயில் விட்ட ஓட்டது மாதிரி மண்டைய.
ஏங்க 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 ஏங்க, அவர் அடிக்கும் போது ஏன் கீழே பிடிச்சிக்கிட்டு அடிக்கிறீங்க?
உன்னையும் அடிக்க முடியாம இந்த ரெண்டாவது மண்டையன் கிளம்பிட்டேன்.
ஏய் மொட்டை மட்டை உட்கார்றா முத.
இன்னும் வேட்டியை தூக்கி கட்டு, பெரிய தாலி அணவுண்டா.
மைனர் கொஞ்சம் சுட்டுட்டாங்க.
ஜெயா என் அருகில் வா.
ஆ வர முடியாது வர முடியாது.
தூத்துக்குடி கொத்தனாரு தூக்கி கட்டு கட்டு
தூத்துக்குடி கொத்த நாரி தூக்கிக்கிட்டு கட்டு நாரி.
ஏய் இருடா பேப்பை மேனே. ஏய் ஏய் கிரைண்டர் மயிர் மாலை.
சொல்றா. மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்பா ஓட்டுனாரு.
மருதங்குடி கொத்த நார்
இங்க வா, நீ ஓட்டுனது போதும் பொழந்தது போதும், இங்க வா இங்க வா.
ஏழை கலவை ஓட்டாத்தானடா எவனும் கொத்தனார் ஏறுவேன்.
அட வந்து தொலை, எரிச்சதை கலப்பாம இங்க வா.
ஏய் அடியே கண்டா.
அவர் என் கொண்டையவே பிடிக்கிறாரு, பத்திரமா பாத்துக்கையா.
ஏய் ஜெயா முதுவை அப்படியே கடிச்சு எரிஞ்சிருவேன். அவன் கூட சேராத, நான் தான் உனக்கு ஓனர்.
தம்பி தம்பி என்ன செய்தார்?
அட இது என் கொண்டை, அட இருங்கய்யா, கொண்டை
பக்கத்துல பாம்பு நீங்க
கொண்ட பத்திரம் கொண்ட பத்திரம்.
அண்ணே ஜெயா ஏய் நோட்டோ ஒரு அற அரைஞ்சுறேன்.
உன் கொண்டை
தலைவட்டா
ரெண்டு பேரும் ஏன் கையடிச்சுக்கிறாங்க?
நீ இல்லாட்டா அதைத்தான் செய்வாங்க.
உன்னைய பார்த்தா அப்புறம் நாங்க கையடிக்காம வேற என்ன பண்ண முடியும்?
தலைவட்டா.
இந்த நாடகமாக பெட்டு படமா? அந்த அண்ணன் முடிக்க சொல்லிட்டாரு, அப்போலேருந்து சொல்கிறாரு. அதனால தான் நானும் குறைச்சிக்கிட்டேன். கிராமத்துக்காரவங்க கோச்சுக்கிறாதி அப்பு, நான் என்ன செய்வேன்? இங்கே பாருங்க, மைக்கில் வந்தது பகிரங்கமாக அறிவிக்கிறீங்க. அப்பு நாங்கள் முடிச்சிடறோம் இப்போ. அப்பு வயிற்று பொழப்புக்காக வந்தோம் இப்போ. நாங்கள் வேறு நல்லா இருப்பிய. நாங்கள் என்னங்கய்யா பெரிய சேட்டு மைங்களாம். நான் நடத்தி மையத்தை பிடுங்கினேன். சரி இப்போ போய் பொழப்ப பாருங்க. இப்போ கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
ரங்கம்மா.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
அந்திஜாய நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி
அந்திசாயி நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி,
கூட்டம் புறம் போயிரும்மா கண்ணம்மா, அடுத்த மேடையில நல்லா செய்வனும் நம்புமா நம்புமா. இங்கே பாரு, நான் வெளியே கத்திக்கிட்டு இருக்கேன், உள்ள வேலை செய்கிறேன். டேய் டேய் அண்ணே, இது வெளிச்சமா இருக்கு, இந்த கருவல்ல போயிட்டு வாங்க. அடிய உன்னை செருப்புக்கிட்டு அடிச்சே ஒரு மயிர் மலை யானைக்கு ஜோடி ஆட்டம் புழுக்கையன். இங்கிட்டு வா ஜெயா. அவன் மிஞ்சி மிஞ்சி போனால் உன் இதில் ஒத்தரம் கொடுத்துட்டு போவேன்.
எதுலங்க
நல்ல வாயில வந்துடும் மூடு. இறனது அன்பாலையா இறங்குனது சிங்கம் புணரி,
ஏறனது அன்பாலயம் இறங்குனது சிங்கம் புணரி.
இறனது அன்பாலையா இறங்குனது சிங்கம் புணரி, சிங்கம் புணரி பக்கத்தில செல்லையா தை தரப்போடையா பேரு வாக்க சொல்லையா சொல்லையா, தை தரப்போடையா பேரு வாக்க சொல்ல. அடிச்சுக்கிறாம போங்க பாய். மேலமாசி வீதியில நம்மளை எல்லாம் காத்து அருள் பாலிக்கும் காத்தா. மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில தாலி ஒண்ணு கட்டா போறேன் பொன்னம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
ஒரே கூட்டமா கிளம்புது. உங்களை பத்தின எனக்கு காதல் வந்துருச்சுங்க.
அப்படியா?
எப்படின்னு சொல்லவா?
ஏமா சொல்ற தங்கம்?
உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவை இவதான், உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவை இவதான், தழுக்குள்ள குழுக்குள்ள இவளுக்கு என்ன சொல்ல இவதான், ஊரையெல்லாம் இவதான் கூவி அழைச்சா, ஆச மாமே இவதான் பாட்டு படிச்சா, அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவருக்கு கட்டி பிறந்தவை இவதான், என்னை விட உனக்கு எங்க மனசுக்கு பிடிச்சவை இவதான்.
இவதான் கஜா கஜா புயல்.
மாஞ்சிட்டு போட்டு மைசிட்ட மாட்டினா மாமாவை வளைச்சு போடு புது திட்டம் தீட்டினா ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினா அண்ணான தூக்கம் கெட்டு அண்ணன் மூச்சு வாங்கினா பச்சை கிளியே தன்னந்தனியே இன்னும் என்னாச்சு உச்சந்தலையே வச்ச மலரி இப்போ உண்டாச்சு மயங்காத மாமே வந்தாச்சு.
உனக்கு என்ன பிறந்தவர?
எதுக்கு துப்பி தொலைகிற?
பாட்டு மியூசிக் இப்படிதான் வரும்.
அறுக்கலை. உனக்கு என்ன பிறந்த வேற?
இவதான் கஜா கஜா.
நீ சூட்டு போட்டால நெடுக்கூந்தல் ஆடுது, நீ வைக்க நடுநெத்தி வாடுது. ஆத்தாடி ஒண்ணுத்தானே உயிர் நாடி தேடுது. காவேரி எங்கே அந்த பொண்ணு எங்க கூட்டாள மையல் எழுதி மஞ்சள் கையை கோர்த்தால அடங்காத போராட.
எனக்கு பிறந்த
வா உள்ள போய் போலாம்.
ரெக்க கட்டி பறந்த.